திருப்பாவை பாடல் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவராகிய தேவர்களுக்கும் தானாக முன் சென்று அவர்கள் நடுக்கத்தை போக்கும் வல்லமையுடையவனே துயிலெழு, செப்பம் உடையவனே, நடுநிலைமை உடையவனே, ஆற்றல் உடையவனே, பகைவர்களுக்கு காய்ச்சல் உண்டாக்குகின்ற விமலனே, குற்றமற்ற எம் குலக்கொழுந்தே துயிலெழு, செப்பு போன்ற அழகையும் சிவந்த வாயினையும் சிறிய இடையினையும் உடையவளாகிய நற்பின்னை அம்மையே திருமகளே துயிலெழு, நோன்புக்குரிய கருவிகளாகிய உக்கமும் தட்டொலியையும் அதாவது விசிறியையும் கண்ணாடியையும் தந்து எம் அம்மையே உன் கணவனை இப்போதே நீராட்டு. நாங்கள் அனைவரும் நீராடி தயாராக வந்துவிட்டோம். கண்ணனை உடனே தயார் செய், நோன்புக்குரிய காலம் வந்துவிட்டது என யதுகுல மங்கையர்கள் வேண்டுவதாக கோதை நாச்சியார் கூறுகிறார் இப்பாடலில். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.